பூரட்டாதி, உத்திரட்டாதி இரண்டும் கலந்த சதுர வடிவ தோற்றம் தரும் நட்சத்திரமாகும். குபேரன் அவதரித்த நட்சத்திரம் பூரட்டாதி ஆகும். ஆடு, பசுமாடு, எருமை, குதிரை போன்ற கால்நடை பிராணிகள் வாங்க உகந்த நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திர நாளில் தட்சிணாமூர்த்தியை தொழுதால் நல்ல தொழில் அமையும் மற்றும் திருவானேஸ்வர் திருக்கோவில் சென்று வழிபட வேண்டும். பொது பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மென்மையான சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்பவர்களாக இருப்பார்கள். எந்த வழியிலும் தவறான வழியில் செல்ல மாட்டார்கள். உணவு சுவையாகவும் தரமாகவும் இருக்க வேண்டுமென்று எதிர்பார்ப்பார்கள். எப்பொழுதும் உயர்வான சிந்தனை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். மகிழ்ச்சியையும் வருத்தத்தையும் சமமாக பாவிப்பார்கள். எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து செயல்படுவார்கள். உயர்ந்த கல்வி அறிவு பெற்றிருப்பார்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். முன் கோபக்காரர்களாக இருப்பார்கள். அறிவுக்கு எது சரியென்று படுகிறதோ அதையே செய்வார்கள். மற்றவர்களின் சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். அடிக்கடி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கி விடுவார்கள். ஆன்மீக நாட்டம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். பல தரப்பட்ட அனுபவங்களால் மனமுதிர்ச்சி பெற்றிருப்பார்கள். அதன் பலனாக மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவார்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் கெபாதர். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில்கள் திருவானீஸ்வரர் ஆலயம், திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், திருக்குவளை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் தேமா மரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் வெள்ளை அரளி.